தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியை பார்த்துட்டு இருக்கோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்ய கோரி அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்புத்துறையில புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழு விவரங்களை தர இணைகிறாரு செய்தியாளர் மதியழகன். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் மதியழகன், இது தொடர்பான விவரங்கள்.
அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில இணைச் செயலாளர் சிடிஎல் சிடிஆர் நிர்மல்குமார் தமிழக லஞ்ச ஒழிப்பு துறைக்கு புகார் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு மின்மாற்றிகள் வாங்குவதற்கு ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் பத்து டெண்டர்கள் விடப்பட்டதாக கூறியிருக்கிறார். அந்த ஆவணங்களை ஆய்வு செய்ததில் அரசுக்கு முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் டெண்டர் விதிகளை முறையாக பின்பற்றாமல் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் டெண்டர் விடப்பட்டதே இதற்கு காரணம் எனவும் அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய கொள்முதல் துறை சார்ந்த அமைச்சரின் கவனத்திற்கு தெரியாமல் நடைபெற வாய்ப்பில்லை எனவும் அந்த புகாரில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முறைகேடுக்கு காரணமான அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை கிரிமினல் வழக்கு பதிவு செய்து முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என அந்த புகார் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.